Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் மிக முக்கியமாக ரெண்டு விஷயத்தை சொல்லிடுங்க. வழக்கம் போல நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எங்களை போன்றவர்களுக்கு மிகப்பெரிய பலம், ஆதரவு, ஒரு வீடியோவை சர்வர் அடுத்த கட்ட கொண்டு போகும். நம்ம தினம்தோறும் பதிவிடும் காணொலி நண்பர்கள் பார்வைக்கு நோட்டிபிகேஷன் வாயிலாக கொண்டு வந்து சேர்க்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் பண்ணிடுங்க. அடுத்து டிஸ்க்ளைமர். இந்த காணொலிக்குள்ள வருகின்ற சொல்லப்படுகின்ற விஷயங்கள், சம்பவங்கள் அனைத்தும் நாட்டில் நடந்தவை, நடந்து கொண்டிருப்பவை, இருக்கிற ஆதாரங்களின் அடிப்படையில் அப்படியே நண்பர்கள் பார்வைக்கு கொண்டு போய் சேர்க்கிறோன்றதை டிஸ்க்ளைமருக்காக சொல்லிடுறோம். ஃபர்ஸ்ட் இன்னும் என்னப்பா, இந்த காணொலியை பார்க்கும் நண்பர்கள்ல யாராவது ரஜினிகாந்த் ரசிகர்கள், நேர்மையான நியாயமான நிறைய ரஜினிகாந்த் ரசிகர்கள் இருக்காங்க. இருந்தாலும் பாருங்க, நான் நேர்மை இல்லாம நியாயம் இல்லாம முக்கியமா பாருங்க, இது இல்லாத பகுத்தறிவு இல்லாத இப்படித்தான் நான் வாழ்வேன், இப்படித்தான் இருப்பேன், ரஜினிகாந்தை பத்தி யாராவது சொன்னாங்கன்னா நான் சண்டைக்கு வந்துருவேன்னு சொல்ற ரசிகர்கள் முக்கியமா பாருங்க, இந்த மாதிரி ரசிகர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க பாருங்க சேனல் மாத்திட்டு வேற ப்ரோக்ராம் பாருங்க. எதுங்க சேனலை மாத்திட்டு வேற ப்ரோக்ராம் பாருங்கன்னு சொல்றோம், தப்பு கிடையாது. ரஜினிகாந்த் மற்றும் லதா ரஜினிகாந்த் அவர்கள் இணைந்து பாரத சேவா என்கின்ற ஒரு புது திட்டத்தை தொடங்குறாங்க. சார்வாள்கள் தலைமையில, சார்வாள்கள் முன்னிலையில் ரஜினிகாந்த் மற்றும் லதா ரஜினிகாந்த் இருவரும் சேர்ந்து தொடங்கி இருக்கும் இந்த பாரத சேவா நிறைய சேவைகளை கொடுக்குது. முக்கியமா இந்த பாரத சேவா எதை பாதுகாக்கிறது என்று சொன்னால் நமது நாட்டோட கலாச்சாரத்தை, மேற்கத்திய பழக்க வழக்கங்களிலும் மேற்கத்திய உணவு கலாச்சாரங்களிலும் மேற்கத்திய சிந்தனைகளிலும் பாருங்க நம்ம ஊறி போய் நமது நாட்டோட இந்திய கலாச்சாரத்தை மறந்துட்டோம். அதனால பாருங்க, இந்திய கலாச்சாரத்தை புதுப்பிக்கும் வகையில் தான் உருவாக்கப்பட்டிருக்கும் இந்த பாரத சேவா என்கின்ற புது வகையான திட்டம். மறந்து போன நமது பாரம்பரிய இந்திய கலாச்சாரம், மறந்து போன நமது பாரம்பரிய பழக்க வழக்கங்கள், மறந்து போன நமது பாரம்பரிய உணவு மற்றும் உடைகள், மறந்து போன நமது பாரம்பரிய பொருட்கள் மற்றும் ஊர் பெரியவர்கள், இவை அனைத்தையும் மீண்டும் இந்த பாரத சேவா என்கின்ற திட்டத்தின் கீழ் கொண்டு வந்து இந்திய கலாச்சாரத்தோடு ஒன்றிணைய வைக்கிற திட்டம் தான் பாருங்க இந்த பாரத சேவா என்கின்ற திட்டம். சரி, மறந்து மறந்து மறந்துன்னு சொன்னாங்க இல்லைங்களா, எதனால இதெல்லாம் மறந்து போச்சுங்க? போன், செல்போன் நமது இந்திய கலாச்சாரத்தை ஒட்டுமொத்தமாகவே மறக்கடிக்க செய்தது இந்த செல்போன். நேற்றைய தினம் தொடங்கப்பட்ட இந்த பாரத சேவா திட்டத்திற்காக திரு ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு வீடியோ பதிவை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அந்த பதிவில் அவர் சொன்ன மிக முக்கியமான வார்த்தை என்பது நமது நாட்டோட கலாச்சாரம் ஒட்டுமொத்தமா சீரழிந்ததற்கு காரணமே, மறக்கடிக்கப்பட்டதுக்கு காரணமே இந்த செல்போன் தான். செல்போன் யுகத்தில் இளைஞர்களுக்கு பாரத நாட்டின் கலாச்சாரம் பெருமைகள் தெரியாமல் போய்விட்டது. அதற்கடுத்து மிக முக்கியமானது, கலாச்சாரத்தை மறந்துட்டாங்கன்னு சொன்ன அந்த வார்த்தைக்கு அடுத்து அவர் சொன்னது அறிவை பற்றி.
இப்போ இந்த செல்போன் யுகத்துல இளைஞர்கள், ஏன் சில பெரியவர்கள் கூட நம்ம பாரத நாட்டின் மகோன்னதமான சம்பிரதாயம், அதோட கலாச்சாரம், அதோட அருமை பெருமை எல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து தெரியாமலேயே அதை பத்தி வந்து ஒரு அறிவு இல்லாமலேயே அறிவு இல்லாமலேயே அறிவு இல்லாமலேயே ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சருக்கு வந்து அப்படியே வந்து இளைஞர்கள் போயிட்டு இருக்காங்க.
சூப்பர். அதுவும் முக்கியமா அறிவை குறித்து இன்ட்டு கொடுத்ததுக்கு ரொம்ப சூப்பர். என்ன மாதிரி நம்ம நாட்டோட பழைய பாரம்பரிய இந்திய கலாச்சாரத்தை இளைஞர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்றாருன்றது ஒண்ணு. அடுத்து அறிவை குறித்து சொன்னது ரெண்டு. இந்த கலாச்சாரத்தை அடுத்து பார்ப்போம். இப்போ அறிவு, தூக்கு லொக்கு பத்திரிகை இருக்கு இல்லைங்களா? அந்த தூக்கு லொக்கு பத்திரிகை யார் கையெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் அறிவாளின்னு சொன்னாரு. ஒருவேளை இவர் தூக்கு லொக்கு பத்திரிகை ரெகுலரா படிக்கிறாரு போலுக்கு, அந்த அறிவை வைத்துக்கொண்டு ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் அறிவு இல்லைன்றாரு. இப்போ நம்ம அறிவு எப்படி இருக்குங்க பாத்துடலாங்களா? ராஜீவ்காந்தி வழக்கில் சம்பந்தப்பட்ட 7 பேர் விடுதலை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு ரஜினிகாந்த் அவர்கள்கிட்ட பத்திரிகை தரப்பிலிருந்து கேட்கும்போது ரஜினிகாந்த் கேட்ட முதல் கேள்வி எந்த 7 பேரு அப்படின்ட்டு பத்திரிகையாளர் மறுபடியும் விவரமா எடுத்து சொல்றாங்க. ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட அந்த 7 பேர் விடுதலைன்னு இப்பதான் தெரியாதுன்னு சொன்னேன்னு தெளிவா சொல்லிட்டு சில மணி நேரங்கள் கழித்து தெளிஞ்சதுக்கு அப்புறம் தூக்கம் தெளிந்ததற்கு பிறகு ரஜினிகாந்த் வீட்டு வாசல்ல மறுபடியும் பிரஸ் மீட் வச்சு ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட 7 பேரை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாதுன்ற ஒரு மாயையை கிரியேட் பண்ணிருக்காங்கன்னு சொன்ன அந்த இடத்துல நம்ம அறிவு எங்க போச்சுங்க? ராகவேந்திரா கல்யாண மண்டபத்துக்கு 6.5 லட்சம் ரூபாய் டாக்ஸ் பாக்கின்னு சொல்லி கார்பரேஷன் நோட்டீஸ் கொடுக்குறாங்க, டாக்ஸை கட்ட சொல்லி. கொரோனா காலத்துல என்கிட்ட வருமானமே இல்லைங்க, நான் ஏழை, சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டேங்கன்னா திடீர்னு 6.5 லட்சம் பணத்தை நான் கண்ணாலேயே பார்த்ததில்ல, எப்படிங்க என்னால 6,50,000 கட்ட முடியும்னு சொல்லி கார்பரேஷனுக்கு எதிராக நீதிமன்றத்தில் போயிட்டு வழக்கு போட்டாங்க. நீதிமன்றத்தில் நீதிபதி கேட்ட கேள்வி, எங்க கார்பரேஷன் உங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்கன்னா அங்க போயிட்டு நெகோஷியேட் பண்ணுங்க, எங்களால கட்ட முடியல, சாப்பாட்டுக்கே வழி இல்ல, இங்க வந்து எங்க நிக்கிறீங்க நீதிமன்றத்துல நேரா, இது என்ன கார்பரேஷன் ஆபீஸ் நினைச்சுக்கிறீங்களான்ட்டு நீதிமன்றத்துல ரஜினிகாந்த் போட்ட வழக்கை தள்ளுபடி பண்ணாங்களே. அப்ப தெரியலீங்களா நம்மள சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே ரஜினிகாந்த் அவர்கள் உட்பட தூக்குலோக்கு பத்திரிகை படிக்கிற புத்திசாலிகளுக்கு புத்திக்கு எட்டலீங்களா? கார்பரேஷன் டாக்ஸ் நோட்டீஸ் கொடுத்தாங்கன்னா அங்க போயிட்டு நெகோஷியேட் பண்ணாம நீதிமன்றத்துக்கு ஏன் நேரா போகணுன்ட்டு. அப்ப எங்க போச்சு சார் ஒட்டுமொத்தமான தூக்குலோக்கு பத்திரிகை படிக்கிற அறிவே? ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு விஷயத்துல தலையும் புரியாம காலும் புரியாம என்னன்னே தெரியாம பாதி தூக்கத்துல இருந்து நேரா எந்திரிச்சு வந்து சமூக விரோதிகள் உள்ள வந்துட்டாங்க. இது எப்படி இருக்கு? எப்படி சார் உங்களுக்கு தெரியும்? எனக்கு தெரியும். எப்படி தெரியும்னு கேட்காதீங்க, எப்படி தெரியும் எனக்கு சமூக விரோதிகள் உள்ள வந்தாங்கன்னு சொல்லி இவர் சொன்னதை அடுத்து பாருங்க. இந்த ஸ்டெர்லைட் வழக்கு சம்பந்தமாக ரஜினிகாந்தையும் ஒரு சாட்சியா சேர்க்கிறாங்க, சம்மன் அனுப்புறாங்க. சம்மன் அனுப்புன உடனே என்ன சொல்லிருக்கணும், நேரா போயிட்டு ஆஜராகி, ஆமாங்க சமூக விரோதிகள் தான் உள்ள வந்தாங்க, எப்படி தெரியும் நான் கேட்டேன், எனக்கு தெரியும்னு சொல்லி தெரிஞ்சதை சொல்ல வேண்டியதுதானே. அதை விட்டு விட்டு சம்மனுக்கு ஆஜராகாமல் அட்வொகேட் மூலமாக ஒரு பதில் கொடுக்குறாரு எழுத்துப்பூர்வமாக. எனக்கு தெரியாதுங்க, கோபத்துல சொல்லிட்டேன், உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிட்டேன், தெரியாம பேசிட்டேன், மன்னிச்சுக்கோங்க சாரி, சமூக விரோதிகள்லாம் உள்ள வந்தாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியவே தெரியாதுன்னு தெரியாத அந்த சமூக விரோதிகள் உள்ள வந்துட்டாங்கன்ட்டு எந்த அறிவை வைத்துக் கொண்டு சொல்லும் போது அந்த அறிவு எங்க போச்சுங்க? 2019 அரசியலுக்கு வரேன்னு சொன்ன அந்த சமயத்தில் பாருங்க, ரஜினிகாந்த் அவர்கள்கிட்ட மோடி அவர்களை குறித்து ஒரு கேள்வி கேட்கறாங்க. என்னங்க, நிறைய எதிர்க்கட்சிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து மோடி அவர்களை எதிர்க்கிறாங்களே அப்படின்னு சொல்லி. அப்ப ரஜினிகாந்த் என்ன சொல்றாரு, 10 பேர் சேர்ந்து ஒருத்தரை எதிர்க்கிறாங்கன்னு சொன்னா அந்த 10 பேர் பலசாலியா இல்ல அந்த ஒரு ஆள் பலசாலியா அப்படின்ட்டு. அப்படிங்களா? அப்ப பாருங்க, ஒரு திருடன் திருடின்னு ஓடுறான், 100 பேர் சேர்ந்து தொட்டுறாங்க. அப்ப ஒரு ஆளை, ஒரு திருடனை 100 பேர் தொட்டுறாங்கன்னு சொல்லும் போது அப்ப அந்த ஒரு திருடன் பலசாலியா அந்த 100 பேர் பலசாலியா?
இதையுமே யோசிக்காம டக்குன்னு இதை போல கேள்வி கேட்ட உடனே இந்த மாதிரி ஒரு 10 பேரு ஒருத்தர் பலசாலின்னு சொல்லும் போது எங்க போய் சார் அப்ப அந்த சமயத்தில் அறிவு? 1995ஆம் ஆண்டில் வெளிவந்த பாஷான்ற திரைப்படத்தோட வெற்றி விழாவில் கலந்து கொண்டு ரஜினிகாந்த் பேசுறாரு, தமிழ்நாட்டில் வெடிகுண்டு கலாச்சாரம் அதிகமாயிடுச்சுன்னு சொல்லி. ஜெயலலிதா அவர்களுக்கு கோபம் வருது. என்னங்க, ஒரு சிட்டிங் மினிஸ்டர் ஆர்.எம். வீரப்பனை மேடையில் வைத்துக் கொண்டே, அவர் தான் தயாரித்த திரைப்படம் பாஷா, அப்ப அவரை வைத்துக்கொண்டே, ஆளுங்கட்சி அமைச்சரை வைத்துக்கொண்டே தமிழ்நாட்டில் வெடிகுண்டு கலாச்சாரம் அதிகமாச்சுன்னு ரஜினிகாந்த் பேசுறாரு. அதுக்கு ஆர்.எம். வீரப்பன் எதுவுமே பேசாம அமைதியா இருக்காருன்னு சொன்னா அப்பேற்பட்ட அமைச்சர் எதற்காக நம்ம அமைச்சரவையில் இருக்க வேண்டும் என்று சொல்லி அமைச்சர் பதவியிலிருந்து ஆர்.எம். வீரப்பனை தூக்கி வெளியே போடுறாங்க. அது குறித்து சில தினங்களுக்கு முன்பாக ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு ஆவணப்படம் வெளியிட்டாங்க. அந்த ஆவணப்படத்தில் ரஜினிகாந்த் இந்த பாஷா திரைப்படத்தோட வெற்றி விழாவில் பேசிய பேச்சை குறித்து பேசியிருந்தாரு. அன்றைக்கு எனக்கு பக்குவம் இல்லை, சரியாக எப்படி பேசணுன்ற ஒரு தெளிவு இல்லாமல் நான் பேசிட்டேன்னு சொல்லி அந்த ஆவணப்படத்துல ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு.
எனக்கு வந்து அவ்வளோ பேசியிருக்கோம். அவரை வச்சுட்டு மினிஸ்டராக வச்சுக்கிட்டு அதை பற்றியும் நான் பேசக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து அப்போ வந்து எனக்கு ஒரு தெளிவோ இல்லை நான் ஒரு ஏதோ இல்லை, அதை பற்றி பேசிட்டேன்.
அன்றைக்கு தெளிவில்லாமல் பக்குவம் இல்லாமல், இன்றைக்கு தெளிவோட பக்குவமோட பேசுறதா ரஜினிகாந்த் நினைச்சுருக்காரு. நம்மளும் நம்புவோம், தப்பு கிடையாது, அது ஒரு ஓரமா இருந்துட்டு போட்டோம். இருந்தாலும் அன்றைக்கு தெளிவில்லாமல் பக்குவம் இல்லாமல் தெரியாம பேசிட்டேன்ட்டு 30 வருஷம் கழிச்சு, 30 வருஷம் கழிச்சு அந்த உண்மையை இப்போ ஒப்புக்கொள்ளும் போது அப்பயே ஒத்துக்க வேண்டியதானே. ஜெயலலிதா அவர்கள்கிட்ட நேரா போயிட்டு, ஏங்க தெரியாம பேசிட்டேங்க, பக்குவம் இல்லாமல் பேசிட்டேங்க, தெளிவில்லாமல் பேசிட்டேங்க, இப்படி எல்லாம் பேசினா இந்த மாதிரி விபரீதம்லாம் வரும்னு எனக்கு தெரியாதுங்க, ஏதோ பாருங்க பேசிட்டேன், தப்பா நினைச்சுக்காதீங்க, மன்னிச்சுக்கங்கன்னு ஒரே வார்த்தை சொல்லியிருந்தா முடிஞ்சு போயிருக்கும். அந்த அம்மாவும் பாருங்க சும்மா விட்டுட்டு போயிட்டு இருப்பாங்க. அதை விட்டு விட்டு எதற்காக அதை பெருசாக்கி பூதாகரமாக்கி பெரிய அளவில் மோதிட்டே இருந்தீங்க கண்டினியூவா? ஏன்னா 30 வருஷம் கழிச்சு ஒப்புக்கொள்கிற அந்த தெளிவு இல்லாமல் பேசிட்டேன், பக்குவம் இல்லாமல் பேசிட்டேன்னு 30 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பேசியிருந்தா அன்றைக்கு நம்ம செல்வாக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காது, பெரிய அளவில் பூஸ்டப் ஆயிருக்காது, இருக்கிற செல்வாக்கும் சரிஞ்சு போயிருக்கும். என்னப்பா பக்குவம் இல்லாம பேசிட்டார், இவரை நம்பி நம்ம தேவையில்லாம மோத போயிருப்போமேன்னு ரசிகர்கள் ஒரு மாதிரியை குழம்பி போயிருப்பாங்க. அதனால தான் பாருங்க, நம்ம செல்வாக்கை அரசியல் ரீதியாக அரசியல் மூலமாக ஜெயலலிதா அவர்கள் கூட மோதி வளர்த்து கொண்டு இப்ப 30 வருஷம் கழிச்சு பக்குவம் இல்லாம பேசுறேன்னு உண்மையை ஒத்துக்கிறாரு. 30 வருஷத்துக்கு முன்னாடி அவர்கிட்ட இருந்த அறிவு, தெளிவு, ஞானம், பக்குவம் எல்லாத்தையும் கஜானாக்குள்ள, அவர் வீட்டு கஜானாக்குள்ள பூட்டி வச்சுட்டு 30 வருஷம் பொறுத்து பூட்டி வச்சிருந்த எல்லாத்தையும் எடுத்து மண்டைக்குள்ள வச்சு இன்னைக்கு அடுத்தவங்களை பார்த்து சொல்றாரு பாருங்க, அறிவு இல்லாம ஏன் பார்க்குறீங்கன்ட்டு. இப்ப மற்றவர்களுக்கு அறிவு இல்லைன்னு சொல்றாரு. இப்ப இந்த இடத்துல ஏன் சார் நமக்கு ஏதாவது இருக்குதான்னு யாராவது, நாங்க கேட்கல, யாராவது கேட்பாங்க இல்லைங்களா? இவருடைய ரசிகர்கள், பழைய ரசிகர்கள் பாதிக்கப்பட்டவங்க, ஏங்க இப்ப வந்து அட்வைஸ் பண்றீங்களாங்க? அப்ப அந்த சமயத்துல விதவிதமா சிகரெட்டு பிடிச்சி ஸ்டைல் ஸ்டைலா காட்டி உங்களைப் போலவே எங்களை எல்லா ரசிகர்களையும் உங்க பின்னாடியே வர வச்சிங்களேங்க, எங்களை கொண்டு போயிட்டு பாழுங்கணத்துல தள்ளிங்களேங்க, ஒரு தலைமுறையை தாறு பூசி ஆயிடுச்சிங்களேங்க. அப்ப எங்க சார் போச்சு இந்த மாதிரி தலைமுறையை தப்பான வழியில கூட்டிட்டு போறோமே அப்படின்ற அந்த அறிவுன்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா? இப்படி கேட்டுனே இருக்கலாம், எடுத்து போட்டுனே இருக்கலாம், வந்துக்கினே இருக்கும், நேரம் தான் போதாது. இருந்தாலும் பாருங்க, இந்த அறிவை ஒரு ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு அடுத்து கலாச்சாரம், ஒற்றை கலாச்சாரம். இந்த ஒற்றை கலாச்சாரம் என்பது மாநிலங்கள் வாரியாக கலாச்சாரம்லாம் இருக்கக்கூடாதுங்க. ஒட்டுமொத்தமா நாட்டுக்கென்று ஒரு கலாச்சாரம் இருக்கணும். அந்த நாட்டுக்கென்று இருக்கிற கலாச்சாரம் தான் அனைத்து மாநிலங்களும் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்ற இந்த கலாச்சாரத்தை எங்கிருந்து ஆரம்பிக்கலாம்னு சொன்னா திரைப்படத்துல இருந்தே ஆரம்பிக்கலாங்க. நாட்டாமைன்னு ஒரு படம், அந்த படத்துல வருகின்ற விஜயகுமார் கதாபாத்திரத்தோட ட்ரெஸ் இப்படிதான் இருக்கும். இதே இந்த நாட்டாமை திரைப்படத்தை பாருங்க, தெலுங்குல பெத்தராயுடுன்ற பேர்ல ரீமேக் பண்றாங்க. மோகன் பாபு ரெண்டு வேடத்துல நடிக்கிறாரு. அந்த விஜயகுமார் கேரக்டர் ரஜினிகாந்த் நடிக்கிறாரு. ரஜினிகாந்த் கேரக்டர் விஜயகுமார் யூஸ் பண்ண அதே ட்ரெஸ் தெலுங்குல யூஸ் பண்ணாங்க. அங்க பாருங்க, ரஜினிகாந்த் ட்ரெஸ் இப்படி இருக்கு. சுத்தமாகவே கலர்ல இருந்து ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்ல இருந்து எல்லாமே மாறி இருக்கு. இதே நாட்டாமை திரைப்படத்தை ஹிந்தியில புல்லந்தின்ற பேர்ல ரீமேக் பண்றாங்க. அந்த படத்துல அனில் கபூர் ஹீரோ, விஜயகுமார் கேரக்டர் ரஜினிகாந்த் பண்றாரு. அந்த புல்லந்தி திரைப்படத்துல ரஜினிகாந்தோட ட்ரெஸ் எப்படிங்க இருக்கு? ஏன் இப்படி ஒரே கதை, ஒரே கேரக்டர், நாட்டாம கேரக்டர், தமிழ்ல ஒரு ட்ரெஸ், தெலுங்குல ஒரு ட்ரெஸ், ஹிந்தியில ஒரு ட்ரெஸ். ஏன் தமிழ்ல சட்டை இல்லாம நடிச்ச மாதிரி கதையை எப்படி மாத்தாம எடுக்கிறீங்களோ அதே மாதிரி தெலுங்குலயும் சட்டை இல்லாம நடிக்க வேண்டியதானே, ஹிந்திலையும் சட்டை இல்லாம நடிக்க வேண்டியதானே? ஏன் அதை விட்டு விட்டு மொழிக்கு ஏத்த மாதிரி உடைகளை மாத்தி மாத்தி ஒரே கேரக்டர் எடுக்கிறீங்க? ஏனென்றால் அந்தந்த மாநிலத்தில் வாழுகின்ற மக்களோட அவரவர்களின் கலாச்சாரம். அங்க போயிட்டு நேக்கு லேது, நாக்கு ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் ஒத்து, నేను షర్టే இல்லாம நடிக்கிறேன்ட்டு போய் சொல்ல முடியாது. ஹிந்தில போயிட்டு நஹி ஹம்கோ உப்பர் கோ கப்படா நஹி சாயே ஓ மே இப்படியே நடிப்பேனே ஹே அப்படின்லாம் அங்க போய் சொல்ல முடியாது. அந்தந்த மாநிலத்திற்கென்று இருக்கும் கலாச்சாரம் எப்படியோ அதன் வழியாகத்தான் போய் நிக்க முடியும். சோ ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக இருக்கிற திரைப்படத்தை கூட அந்தந்த மாநில கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் எடுக்க முடியும், உடை உட்பட மாத்திலாம் எடுக்க முடியாது. அப்படி இருந்த மாநிலத்திற்கென்று கலாச்சாரம் தான் இருக்காதுங்க, அது நாட்டோட கலாச்சாரம் தான் ஒட்டுமொத்தமாக ஒற்றை கலாச்சாரத்தோட இருக்கும்னு சொல்லி எப்படிங்க வேமா சூசோ இல்லாம இதை போலாம் பேச முடியுது? சரி, ஒற்றை கலாச்சாரம் மறந்து போன பழைய பாரம்பரிய நமது இந்திய நாட்டோட கலாச்சாரத்தை இப்ப இருக்கிற தலைமுறைகிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றாரு. எப்படி சேர்க்கலாம்? எதை சேர்க்கலாங்க? இதை கொண்டு போயிட்டு சேர்க்கலாமா?
They're doing so much service to the Sanatana Dharma.
இப்போ விஞ்சிருக்கா அந்த க்ஷத்ரிய ராஜாவின் பத்னிகள், குழந்தை இல்ல, என்ன பண்றதுன்னு கேட்டபோது அந்த குலபுரோகிதர் சொன்னாராம், ஊர்ல இருக்கக்கூடிய பிராமணர்களோட உறவு வச்சுட்டு குழந்தைய பெத்துக்குங்கோ அப்படின்னு சொன்னதா பாரதத்துல எடுக்கிறார்.
என்ன நீங்க உருவாக்குற அந்த பாரத சேவா மூலமாக புதுப்பிக்கப்படும் அந்த சனாதனம்னு சொன்னீங்க இல்லைங்களா, அந்த சனாதனம் இதைத்தான் கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தது அந்த காலத்துல. இதை பெருமையா வேற பேசிக்கிறாங்க. இந்த பெருமைக்குரிய சனாதன தர்மம் காட்டும் வழியான அந்த கலாச்சாரத்தை கொண்டு போயிட்டு இப்ப இருக்க இளைய தலைமுறையை தள்ளிடலாமா? மனு சாஸ்திரம் காட்டுற வழியான அந்த சனாதன தர்மத்தை புதுப்பிக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. மனு சாஸ்திரம் அப்படி என்னத்தை தான் வழிகாட்டுது? ஒரே ஒரு ஆளு செத்து போயிட்டாருன்ட்டு 60,000 மனைவியில தீயில பிடிச்சி தள்ள சொல்லுது பாருங்க சனாதன தர்மமும் மனு சாஸ்திரமும்.
சாஸ்திரம் சொல்கிறது மனுநீதி, மனுசாஸ்திரம், மனுநீதி, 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 மனுசாஸ்திரம்.
அப்ப அதே மாதிரி இப்பவும் பழைய பாரம்பரிய சனாதன தர்மத்தை புதுப்பிச்சு கணவன்மார்கள் இறந்து போற பட்சத்துல மனைவிமார்களை உடனடியாக ஏத்திடலாமா?
They're doing so much service to the Sanatana Dharma.
தசரதர் இறந்தார். கோசலை, கைகேயி, சுமித்திரை 3 பேருக்கு மட்டும்தான் பிள்ளைகள். மத்த 60,000 மனைவிகள், மத்த எல்லா மனைவிக்கும் பிள்ளைகள் கிடையாது. இந்த கோசலை, கைகேயி, சுமித்திரையை தவிர மத்த எல்லா மனைவிகளும் உடன்கட்டை ஏறிட்டான்.
பழைய பாரத கலாச்சாரம் அப்படின்னு சொன்னா அந்த பழைய பாரத கலாச்சாரத்துல பாருங்க, சூத்திரர்கள் படிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒதுக்கி வச்சிடலாமா?
Fourth community, they were not allowed to learn.
அந்தந்த தொழில் செய்யறவங்க அந்தந்த தொழில் தான் செய்யணும். அந்த தொழிலை மாத்தி வேற எந்த தொழிலும் செய்யக்கூடாது. முக்கியமா சலவை தொழிலாளியோட பையன் சலவை தொழில் தான் செய்யணும், அதை தாண்டி படிக்கலாம் கூடாதுன்னு சொல்லின்னு ஊருக்குள்ள சுத்தி இருந்த அந்த பழைய கலாச்சாரத்தை மறுபடியும் கொண்டு வந்துடலாமா?
They are doing so much service to the Sanatana Dharma.
இன்றைக்கு ஒரு சலவை தொழிலாளியோட பையன் நீதிபதி ஆகிறாரமே, ஆகக்கூடாதே. செருப்பு தைக்கிறவரோட பையன் கலெக்டர் ஆகிறாரமே, ஆகக்கூடாதே. எல்லாரும் அவங்கவுங்க இருக்கிற இடத்துல அப்படியே இருக்கணும்னு பேட்டை திரைப்படத்தில் ரஜினிகாந்த் சொன்ன டைலாக் அப்படியே திருப்பி அடிக்கணும்னு சொன்னா பழைய கலாச்சாரத்தின்படி அவங்கவுங்க இருக்கிற இடத்துல அப்படி அப்படியே இருந்து அவங்கவுங்க செய்யற தொழில் தான் தலைமுறை தலைமுறையாக செய்ய வேண்டும். அதை தாண்டி வந்தீங்கன்னா நமது கலாச்சாரம் பாருங்க சீரழிஞ்சு போயிடும். அதுதான் சொல்ல வர்றாரோ ரஜினிகாந்த் அவர்கள். இன்னும் பழைய பாரத கலாச்சாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பழங்கால கலாச்சாரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் எவ்வாறு கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் என்கின்ற விவரத்தெல்லாம் எடுத்து போடணும்னு சொன்னா 10 வீடியோ கிடையாது, 100 வீடியோ எடுத்து போடலாம். அவ்வளவு விஷயம் இருக்கு. இந்த வீடியோ நேரம் பத்தாது அவ்வளவு. எங்க கலாநிதி மாறன் தயாரிப்பில் சமீபத்தில் ரஜினிகாந்த் ஜெயிலர் திரைப்படம் வந்து ஓரளவுக்கு பாருங்க நல்ல லாபம் கொடுத்ததுன்ட்டு ரஜினிகாந்த் அவர்களுக்கு கலாநிதி மாறன் ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்கலாம்னு ஆசைப்படுறாரு. வெளிநாட்டு உயர் ரக கார்களை வரிசையா காட்டுறாரா, இதுல எந்த கார் வேணுமோ வாங்கிக்கோங்க, நான் காசு கொடுத்துறேன்னு சொல்லி. ரஜினிகாந்த் அவர்கள் என்ன சொல்லிக்கணும், இல்லைங்க நீங்க தான் எனக்கு நடிச்சதுக்கு காசு கொடுத்துட்டீங்களே கோடி கோடியா, எனக்கு எதுக்கு கிஃப்ட்னு சொல்லிக்கணும். இல்லைன்னா எனக்கு கிஃப்டா கொடுக்குறான்னு சொல்ற அந்த காசு 2 கோடியோ 3 கோடியோ 4 கோடியோ 5 கோடியோ அந்த பணத்தை அனாத ஆசிரமத்துக்கு எழுதி கொடுத்துருங்க அப்படின்னா சொல்லிக்கணும். அதுவும் இல்லைன்னா பழைய பாரம்பரியம் பழக்க வழக்கங்கள், எனக்கு எதுக்குங்க வெளிநாட்டு உயர் ரக காரு, குதிரை வண்டி தான் பாருங்க அந்த காலத்துல போயிருந்தோம், எனக்கு 4 குதிரை வண்டி வாங்கி கொடுங்கன்ட்டு கேட்டு வாங்க வேண்டியதுதானே. அதை விட்டு விட்டு கலாநிதி மாறன் காட்டும் போது அந்த கார்ல இருந்து இந்த காரை வாங்கி கொடுங்கோ அப்படின்னு வெளிநாட்டுக்கார ஏன் சார் செலக்ட் பண்ணீங்க? எந்த இந்திய கலாச்சாரத்துல எழுதி வச்சிருக்கு வெளிநாட்டுக்கார மட்டும் ஓட்டுங்கோன்னு சொல்லி? அப்ப எங்க போச்சுங்க நம்மளுடைய பழைய பாரம்பரியம், கலாச்சாரம், பழக்க வழக்கங்கள், முக்கியமா மேற்கத்திய சிந்தனை கொண்டதெல்லாம் பாரம்பரியம், பழைய உணவு வகைகள், பழைய மருத்துவம், சித்த வைத்தியம், அந்த வைத்தியம், இந்த வைத்தியம்னு சொல்லக்கூடிய எல்லா வைத்தியத்தையும் யோகா உட்பட நீங்க பார்க்க வேண்டியதுதானே. ஏன் நமக்கு உடலுக்கென்று ஏதாவது வரும்பொழுது வெளிநாட்டு மருத்துவமனையை தேடி ஓடுறவங்க? மேற்கத்திய சிந்தனையால சீரழிஞ்சு போகுதுன்னு சொல்ற அந்த இடத்துல எதுக்காக மேற்கத்திய சிந்தனை கொண்ட மருத்துவமனைக்கு ஓடுறீங்க வெளிநாட்டுக்கு? இங்கேயே ஏதாவது சித்த வைத்தியத்தை பார்த்து பொழைச்சிக்க வேண்டியதுதானே.
யோகா, இயற்கையான வாழ்க்கை, அந்த மாதிரி. ஸோ நம்ம பாரத நாட்டின் அந்த மகோன்னதமான அந்த கலாச்சார சம்பிரதாய அருமை பெருமை எல்லாம் இளைஞர் மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும், அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி.
நமக்கு வந்தா ரத்தம், அடுத்தவங்களுக்கு வரும்போது தக்காளி சட்னி. அது நமக்கு பிரச்சனைன்னு வந்தா வெளிநாட்டு மருத்துவம் தேவைப்படுது. இதே பாருங்க அடுத்தவங்களுக்கு அதையும் பாருங்க, ஏதாவது ஒரு வகையில் இந்த மாதிரி திட்டத்தெல்லாம் உருவாக்கி காசு சம்பாதிக்கிறதுக்கு, ஊரை ஏமாத்துறதுக்கு, மக்களை பார்த்து மக்களே பாரம்பரியத்தை மறந்துடாதீங்க. பழைய பழைய கலாச்சாரத்துக்குள்ள வந்து ஐக்கியமாகுங்க. இது எல்லாத்துக்கும் மேல மேற்கத்திய கலாச்சாரம் மேற்கத்திய கலாச்சாரம்னு சொல்றீங்க இல்லைங்களா? ரஜினிகாந்த் என்கின்ற ஒருத்தரோட முகம், சிவாஜி ராவ் கெய்க்வாடாக இருந்து ரஜினிகாந்தாக மாறிய அவருடைய முகம் இன்றைக்கு உலகத்துக்கு தெரியுதுன்னு சொன்னா அது கூட பாருங்க, மேற்கத்திய கலாச்சாரத்தின் வழியாக வந்த கேமரா மூலமாக பழைய பாரம்பரிய இந்திய கலாச்சாரத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பழைய பாரம்பரிய இந்திய கலாச்சாரம் மக்களுக்கு கற்றுக் கொடுத்தது. நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்தாங்க, நாங்க குறை சொல்லலைங்க. இருந்தாலும் பாருங்க, அதிகப்படியான விஷயங்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தது முன்ஜென்ம பாவம்பா, நீ இப்படியே தான் இருக்கணும். அப்போ நீங்க நல்லா இருக்கீங்களே, நாங்க முன் ஜென்மத்துல செஞ்ச புண்ணியம், அதனால இப்படி இருக்கிறோம், நீங்க இப்படிதான் இருக்கணும்ன்ற மிகப்பெரிய பாடத்தை தான் கொண்டு போயிட்டு மக்கள் தலை திணிச்சாங்க. இதுதான் பாருங்க ரஜினிகாந்தும் மற்ற சார்பாள்கள் சொல்ற அந்த கலாச்சாரம். இன்றைக்கு கல்வி பொதுவாகி விட்டது. ஆனால் அன்றைக்கு வேத பாடசாலையில சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கும் அந்த வேதம் சம்பந்தப்பட்ட வாக்கியங்கள் சூத்திரர்கள் காதுல விழுந்ததுன்னா அவங்க காதுல ஈயத்த காய்ச்சி ஊத்தணும் அப்படின்ற ஒரு வகையில் இருந்தது வேத பாடசாலை. அதைத்தான் மறுபடியும் புதுப்பித்து டிஜிட்டல் வழியாக கோஷாலா டு வேத பாடசாலை சனாதன தர்மத்தின் வழியாக ஊட்ட சொல்றாங்களா? சரி, இதெல்லாம் கூட போட்டோம். இப்போ கலாச்சாரம் அப்படின்னு சொல்ற அந்த இடத்துல செல்போன் மீது எதுக்காக ரஜினிகாந்த் அவர்களின் கண்ணு விழுந்தது? எதுக்கு தெரியுங்களா? முன்னாடி ஊரை ஏமாத்திருந்தோம், எந்த கன்றாவி கதையில வேணா நடிச்சிருந்தோம், அந்த படம் பாருங்க ஓடிடுச்சு. ஆனா இப்ப அப்படி இல்லை இல்லைங்களா? விழுந்து விழுந்து என்னதான் நடிச்சாலும் கேள்விக்கு மேல கேள்வி கேட்பாங்க. இப்ப அந்த மாதிரி ஊரெல்லாம் ஏமாத்த முடியாது. சினிமாலேயே பாருங்க, சொத்துக்களை எழுதி எழுதி கொடுத்து அந்த நிழல் வழியாக வருகின்ற கர்ண மகாராஜா மாதிரி நடமாட முடியாது, கேள்வி கேட்பாங்க. முக்கியமா பாருங்க, முன்னாடி பிரபலமானவர்கள் ரஜினிகாந்த் போன்ற பிரபலமானவர்கள் மட்டும்தான் பாருங்க மீடியா வழியாக பேச முடியும். இன்றைக்கு அப்படி இல்லைங்களே. ஒரு செல்போனோ ஒரு மெயில் ஐடி இருந்தா போதும், சமூக வலைதளங்கள்ல மக்கள் நினைக்கிற கருத்துக்களை தாராளமாக கொண்டு போயிட்டு உலகத்தில் உள்ள எந்த மூலை முடுக்குகளில் உள்ள மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். அந்த மாதிரி ஒரு பவர் பாருங்க மெயில் ஐடிக்கும் செல்போனுக்கும் இருக்கு. ஒருவேளை எல்லாரும் கருத்துக்களை கொண்டு போயிட்டு மக்கள்கிட்ட சேர்க்கிறாங்க அப்படின்ற ஒரு வைத்தெரிச்சல், பொறாமை, ஜெலசி, அதன் காரணமாகத்தான் ரஜினிகாந்த் போன்ற பிரபலமானவர்களோட கண்ணு செல்போன் மீது விழுந்திருக்கு. சரி, செல்போன் மீது கண்ணு விழுந்துச்சு இல்லைங்களா? எங்க ரஜினிகாந்த் அவர்களை ஒரு அறிக்கை கொடுக்க சொல்லுங்க எழுத்துப்பூர்வமாக. என்னுடைய புதுப்பட ட்ரெய்லர் ரசிகர்கள் யாரும் செல்போன் வழியாக பார்க்காதீங்க, ஒன்னும் தியேட்டர்ல போய் பாருங்க, இல்லைன்னா ஹாலில் மாட்டி வச்சிருக்கிற பெரிய பெரிய டிவி வாயிலாக மட்டும் பாருங்கன்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுக்க சொல்லுங்க பார்க்கலாம். என் ரசிகர்கள் யாரும் செல்போனே யூஸ் பண்ணாதீங்க, குப்பை தொட்டில தூக்கி போடுங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கேட்டிருப்பாங்க. ஒருவேளை பாருங்க, 1980 90 காலகட்டங்களில் இருந்த ரஜினிகாந்த் ரசிகர்கள் கிட்ட போயிட்டு அந்த காலத்துல செல்போன் இருந்து இதை போல ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாருன்னா, வீடியோ வெளியிட்டு இருந்தாருன்னா, அன்றைக்கு இருந்த ரசிகர்கள் கேட்டிருப்பாங்க. ஏன் ஊர்ல போயிட்டு செல்போன் டவர்லாம் அடிச்சு கூட உடைச்சிருப்பாங்க. என் தலைவர் சொல்லிட்டாரு யாரும் செல்போன் யூஸ் பண்ணாதீங்கன்ட்டு. ஆனா பாருங்க, இது 2025 ஊரை ஏமாத்தி எப்படி எப்படியோ கன்றாவி கதையெல்லாம் நடிச்சு ஒப்பேத்தி நிறைய திரைப்படங்கள் வாயிலாக தலைமுறைக்கு தேவையான சொத்துக்கள்லாம் சேர்த்து வச்சாச்சு. ரஜினிகாந்துக்கு வேண்டுமானால் செல்போன் பயனற்றதாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு ஒரு செல்போனால எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கண்டு ரஜினிகாந்துக்கு தெரியுமா? வாய்ப்பு இல்லைங்களே. நம்ம தான் போயஸ் கார்டன் வீட்டு செவரு கேட்டுக்குள்ள இருந்து தான் ஸ்டூல் போட்டு எட்டி பார்த்து டாட்டா காட்டுவோம். அதுவும் இல்லைன்னா ஏசி கார் வழியா தான் உள்ள இருப்போம். அங்கிருந்து டிராவல் பண்ணி ஏசி கேரவேனுக்குள்ள போயிடுவோம். அங்கிருந்து டிராவல் பண்ணி ஸ்டுடியோக்குள்ள வந்துருவோம். இதை தாண்டி உலகத்தை ரஜினிகாந்த் போன்றவர்கள் என்றைக்காவது எட்டி பார்த்திருக்காங்களா?
நமது இந்திய பாரம்பரிய கலாச்சாரம். ஆனா பாருங்க, மத்தவங்களுக்கு பாரம்பரிய கலாச்சாரம்னு சொல்லுவாங்க, பாரம்பரிய உணவு வகைகள்னு சொல்லுவாங்க, பழக்க வழக்கங்கள்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம எப்படிங்க
நான் போகிறது BMW காரில் இருக்கிறது போயஸ் கார்டன் வீட்டில், போகிறதெல்லாம் 5 ஸ்டார் 7 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட போகிறது.
மேற்கத்திய கலாச்சாரம்னா நாசமா போன கலாச்சாரம் மச்சான். எதற்காக மேற்கத்திய கலாச்சார சிந்தனையில கண்டுபிடிச்ச வெளிநாட்டு காரை யூஸ் பண்றீங்க? உள்ளூர்ல உள்நாட்டுல காரே இல்லைங்களா? ஏன் வெளிநாட்டு காரை வாங்குறீங்க? எதுக்காக 5 ஸ்டார் 7 ஸ்டார்லாம் போயிட்டு சாப்பாடு சாப்பிடுறீங்க? வீட்லயே பழைய பாரம்பரிய கேப்பக்களிய கிண்டி சாப்பிட வேண்டியதானே? இப்ப இருக்க தலைமுறை தான் பாருங்க, செல்போன் மூலமாக நமது இந்திய பாரம்பரிய கலாச்சாரம் தெரியாம அழிஞ்சு போயிருக்காங்களா? அப்ப இதற்கு முன்பாக வாழ்ந்த தலைமுறைக்கு நம்ம எல்லாம் என்னத்தை வழிகாட்டியாக இருந்தோம்? சிகரெட்டு, பீடி, தண்ணி, பாக்கு, என்னென்ன ஈபி கோல இருக்கிற அனைத்து தவறுகளையும் ஹீரோயிசமா காட்டி அன்றைக்கு இருந்த தலைமுறையை சினிமா மூலமாக தார் பூசி அழிச்ச வழிகாட்டி யாருங்க? நோ. இது எல்லாத்துக்கும் மேல செல்போனை குறித்து பாடம் எடுக்கிறார் இல்லைங்களா? இப்படி பாடம் எடுக்கிற செல்போனை குறித்த அந்த வீடியோவை பதிவு செய்ததே இவருடைய செல்போன் வாயிலாகத்தான். எங்க ரஜினிகாந்த் ஊருக்கு அட்வைஸ் பண்றாரு இல்லைங்களா, மேற்கத்திய சிந்தனையில வாழாதீங்கப்பா, திருந்துங்கப்பா, பாரதிய கலாச்சாரத்தோடு ஒன்றி போய் பழைய பாரத கலாச்சாரத்தோடு வாழுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இதே அட்வைஸ் ரஜினிகாந்த் அவர்கள் குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட பண்ண சொல்லுங்க பார்க்கலாம், பண்ண முடியாது. இது குறித்து கவுண்டமணி அவர்கள் ஒரு டைலாக் ரொம்ப அழகா சொல்லியிருந்தாரு.
இந்த வசனத்தை அப்படியே வீட்டுக்குள்ள போய் பேசினா பொண்டாட்டி செருப்பால் அடிப்பா. ஏமாந்தவங்க நம்ம தானே, அதான் நம்ம கிட்ட ஊதிட்டு போறான்.
அப்போ ஒன்று பண்ணுங்க, மேற்கத்திய சிந்தனையில் வளர்ந்த விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்ச இந்த சினிமால இனிமே நீங்க நடிக்காதீங்க, நிறுத்திட்டு பழைய பாரம்பரியம் தெருக்கூத்து கட்டுறதான் பாருங்க பழைய பாரம்பரியம். இனிமே வருகின்ற நாட்கள்ல தெருக்கூத்து கட்டுங்க, தப்பு கிடையாதுங்களே. என்ன சினிமாவில் நடிக்கிறது ரொம்ப ஈஸி, ஆனா பாருங்க இந்த தெருக்கூத்து நாடகத்தில் நடிக்கிறது ரொம்ப கஷ்டம். சினிமால டைலாகை மிஸ் பண்ணீங்கன்னா கட் பண்ணிடலாம். ஆனா பாருங்க தெருக்கூத்து டிராமாலெல்லாம் அவ்வளோ ஈஸியா நடிக்க முடியாது எல்லாராலையும். ஏன்னா நாங்கள் நாடக நடிகர்கள், நூற்றுக்கணக்கான நாடகத்தை நாங்கள் நடிச்சிருக்கோம். மேடை நாடகத்துல ஒரு நாடகத்துல கண்டினியூவா டைலாக் பேசுறது எவ்வளவு கஷ்டம்னு எங்களுக்கு தெரியும். ஆனா பாருங்க ரஜினிகாந்த் அவர்களால கஷ்டம் தான் இருந்தாலும் பாருங்க வருகின்ற நாட்கள்ல ட்ரைனிங் எடுத்து பழைய பாரம்பரிய தெருக்கூத்தை கட்டுறதுக்கு ஒத்திக பார்த்துக்கோங்க. மாநிலங்களுக்கென்று கலாச்சாரம் தனியாக எதுவும் ஒன்றும் கிடையாது, அது நாட்டோட கலாச்சாரம் தான் மாநில கலாச்சாரமாக இருக்க வேண்டும் அப்படின்ட்டு கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக ஆரியன் ரவி அவர்கள் பேசினார் மேடையில. ஆரியன் ரவிக்கு கொடுத்த ஸ்கிரிப்டை அப்படியே பாருங்க ஜெராக்ஸ் காப்பி பண்ணி ரஜினிகாந்த் அவர்கள்கிட்ட பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க கொடுத்துட்டாங்க போது அதை அப்படியே வாங்கி படிச்சு வீடியோவா எடுத்து ஒளிபரப்பு பண்ணியிருக்காரு. அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு ஒரே இடத்துல வச்சு பார்க்கும்போது ஊருக்கு உபதேசம் செய்யுமாம் பல்லி, அது போய் விழுமா கழநீர் பானையில துள்ளி ஓனான பார்த்து உன் முதுகு கோணல் ஒட்டகம் சொன்ன கதையாக விடிய விடிய ராமாயணம் கேட்டுட்டு யாருக்கோ ஏதோன்னு ரிலேஷனை மாத்தி சொன்ன கதையாக பாருங்க அவ்வளவு பேசினாங்க இல்லைங்களா. பாரதம், இந்திய கலாச்சாரம், நம்ம நாட்டோட பாரம்பரியம், பழக்க வழக்கங்கள், உடைகள் எல்லாத்தையும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா. அந்த மேடையிலேயே அவங்க என்ன பண்ணாங்கன்னு பாருங்க.
எல்லாரும் வெளியூர்லேருந்து வந்து ஒரு கண்காட்சி நடக்கிறது. அதுல எல்லாரும் தள்ளி தள்ளி உட்காந்துக்கோங்க, மேல படாம அப்படியே உட்காந்துக்கோங்க. இல்ல இல்ல இல்ல, முன்னாடி இடிக்காம உட்காந்துக்கோங்க. அவளுக்கு
மறுபடியும் போடுங்க.
மேல படாம அப்படியே உட்காந்துக்கும், மேல படாம அப்படியே உட்காந்துக்கும்.
பாத்தீங்களா? இத்தனைக்கு பாருங்க, பசங்க, சின்ன சின்ன பசங்க போய் உட்கார போறாங்க. உட்கார போகும்போது மைக்கிலேயே சொல்றாங்க பாருங்க, பார்த்து பார்த்து.
மேல படாம அப்படியே உட்காந்துக்கும், மேல படாம அப்படியே உட்காந்துக்கும்.
ஒரே ஒரு கலாச்சாரம், ஒற்றை கலாச்சாரத்தை மொத்தமா காப்பாத்த வந்திருக்கோம் நாங்க தான் அப்படின்னு சொல்றீங்க. அப்படி ஒற்றை கலாச்சாரத்துக்குள்ள வாழுங்கோ அப்படின்னு ஊருக்கு பாடம் எடுக்கிற இவங்களாலேயே பாருங்க, அந்த மேடையில சார்பாள்கள் கூட்டத்தை தவிர்த்து அங்க வேற யாருக்குமே பாருங்க மத்தவாளுக்கு சேரே கிடையாது. ஒண்ணு நிக்கணும், இல்லைன்னா பாருங்க தரையில உட்காரணும். அர்ஜுன் சம்பத்துக்கு தெரியாம சேர் போட்டாங்க பொழுது, தெரிஞ்சிருந்தா பாருங்க சேரை இழுத்துட்டு இருப்பாங்க. இதுதான் பாருங்க சார்பாள்களுக்கு மட்டுமே முன்னுரிமை கொடுக்கிற இவங்களோட பாரத கலாச்சாரம். இதைத்தான் இவங்க பின்னாடியே போய் எல்லாரும் பின்பற்றணும்னு சொல்றாங்க பொதுவு. இதுதான் பாருங்க இவர்களை பொறுத்த வரைக்கும் ஒற்றை கலாச்சாரம். அன்று முதல் இன்று வரை என்றைக்குமே மேலகரம் மேலேயே இருக்கணும், கீழகரம் கீழே இருக்கணும். அதுவும் சார்வாள்கள் இருக்கிற இடத்து பக்கம் கூட டச்சு பண்ணி பார்க்க கூடாது, அந்த மேடை உட்பட. இதுதான் பாருங்க இவர்களை பொறுத்த வரைக்கும் ஒற்றை கலாச்சாரம். டிஜிட்டல் வழியாக புதுப்பித்து கற்றுக் கொடுக்க வந்திருக்காங்க. இதை பார்க்கறவங்க தான் பாருங்க சரியா புரிஞ்சிக்க முடியல. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா ஒற்றை கலாச்சாரம், முக்கியமா அறிவை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துல கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.